அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி சுவையான அச்சு முறுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: அரிசி மாவு 500 கிராம், சர்க்கரை 250 கிராம், அரை மூடி தேங்காய் நான் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேங்க. இது நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். 2 முட்டை, ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, 5 ஏலக்காய், எண்ணெய் பொரிக்க தேவையான அளவுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நாம் சர்க்கரையை சேர்த்துடலாம். கூடவே நாம் ஏலக்காயும் சேர்த்துடலாங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துருக்கேங்க. இப்போ நாம் இதில் முட்டையை சேர்த்துடலாம். முட்டையை நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ நாம் அரைச்சி வச்ச சர்க்கரையும் ஏலக்காவையும் இதில் சேர்த்துடலாங்க. இதையும் நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இதில் எள்ளு சேர்த்துட்டேங்க. இப்போ நாம் அரிசி மாவையும் சேர்த்துடலாம். கூடவே நாம் தேங்காய் பாலையும் சேர்த்துடலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பதம் பார்த்தீங்கன்னா இப்படி வரணுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நாம் பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். இப்போ பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
எண்ணெய் நல்லா காயட்டும். அடுப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு நான்ஸ்டிக் அச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை எண்ணெயில் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் போல் இருக்கட்டுங்க. பாருங்கள் பாருங்கள் எப்படி டிப் பண்ணியிருக்கேன்னு. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டுடலாங்க. இதே மாதிரி எண்ணெயில் விட்டுக்கோங்க. நீங்கள் டிப் பண்ணும் போது ஒரு முக்கா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அச்சு பார்த்தீங்கன்னா நம்ம நான்ஸ்டிக்கில் எடுத்து செஞ்சதுனால ரொம்ப ஈஸியாக வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லா பாத்திர கடையிலையும் இப்போ கிடைக்குதுங்க. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் அச்சு முறுக்கு செஞ்சு எடுத்துடலாங்க. நான் எல்லாத்தையும் அழகாக எடுத்து வச்சிட்டேங்க. சுவையான அச்சு முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால், முட்டை எல்லாம் சேர்த்ததுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.